சர்க்கம் தொன்னூற்றி ஏழு. இராமன் பரதனை புகழ்தல். அப்போது மிகவும் கோபமும் பகைமையும் கொண்டு மனக்குழப்பத்தில் இருந்த சுமித்ரையின் குமாரன் இலக்குவனை பார்த்து மிகவும் சமாதானப்படுத்தும்படியான சொற்களை ராமர் சொன்னார். மாபெரும் வில்லாளியும் பேரறிவாளனுமான பரதனே நேரில் வருகிறான் என்றால் வில், கத்தி, கேடயத்தினால் ஆவது என்ன? லக்ஷ்மணா, நான் தந்தைக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு தனக்கு வனவாசம், பரதனுக்கு அரசுரிமை, இங்கே வந்திருக்கும் பரதனை கொன்று பிறர் பழிச்சொல்லுடன் கிடைக்கும் ராஜ்யத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வேன்? தந்தைக்கு கொடுத்த வாக்கை மீறிய பாவம் என்னை வந்தடையாதா? மக்கள் தூற்ற மாட்டார்களா? உறவினர்கள் நண்பர்கள் அழிவினால் எந்த பொருள் கிடைக்குமோ அதை விஷம் கலந்த உணவைப் போல நான் ஏற்க மாட்டேன். லக்ஷ்மணா, தர்மார்த்த காமங்களையும் பூமியையும் உங்கள் பொருட்டாகவே நான் விரும்புகிறேன். இதை உனக்கு சத்தியமாக கூறுகிறேன். நான் ராஜ்யத்தை விரும்புவது கூட சகோதரர்களின் ஒற்றுமைக்காகவும் சௌக்கியத்திற்காகவும் தான். என் ஆயுதங்களின் மீது ஆணையிட்டு இதை கூறுகிறேன். லக்ஷ்மணா, நல் இயல்பினாய் கடலை எல்லையாக கொண்ட இந்த பூமண்டலம் என்னால் அடைய முடியாதது அன்று. ஆனால் லக்ஷ்மணா, அதர்மத்தினால் இந்திர பதவியே கிடைப்பதானாலும் அதை நான் விரும்ப மாட்டேன். நற்பண்பினாய் பரதனும் நீயும் சத்ருக்னனும் இல்லாமல் எனக்கு எள்ளளவு சுகம் கிடைப்பதாக இருந்தாலும் அதனை அக்னி தேவன் சுட்டு எரிக்கட்டும். பரதன் சகோதரர்களிடம் பாசமுள்ளவன். எனக்கு உன் உயிரை என் உயிரை காட்டிலும் பிரியமானவன். சூரனே, அவன் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் உன்னுடன் சீதையுடன் நான் சடைமுடி மரவுரி தரித்து கொண்டு நாடு கடத்தப்பட்டதை கேள்விப்பட்டு பரம்பரை வழக்கத்தை நினைவு கூர்ந்து துயரத்தால் புலன்கள் கலங்க அன்பு மேலீட்டினால் நெஞ்சம் நிரம்பி வழிய நம்மை பார்ப்பதற்காக வந்திருக்கிறான் என்று கருதுகிறேன். மாவீரனே, வேறு எந்த காரணத்தை முன்னிட்டும் அவன் வந்திருக்க மாட்டான். திருவளர் செல்வனாகிய அவன் அன்னை கைகேயிடம் மிகவும் கோபம் கொண்டு கடுமையான வார்த்தைகளால் ஏசி தந்தையாரை பிரார்த்தித்து மனம் குளிரச் செய்து அரசுரிமையை எனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறான். பரதன் நம்மை பார்க்க வேண்டும் என்று சரியான காலத்தில்தான் விரும்பியிருக்கிறான். இவன் நமக்கு நல்லது அல்லாததை மனத்தாலும் சிறிதளவு கூட செய்ய மாட்டான். முன்னர் எப்போதாவது உனக்கு துன்பம் விளைவிப்பதான ஒரு செயலை பரதன் செய்திருக்கிறானா? பரதன் விஷயத்தில் உனக்கு இப்படிப்பட்ட பயமும் சந்தேகமும் எப்படி வந்தது?
பரதனை குறித்து இவ்வளவு கடுமையான அன்பில்லாத சொற்களை நீ பேசலாகாது. பரதனை பற்றி நீ நிந்தனை செய்தால் அது நான் நிந்திக்கப்பட்டதாகவே ஆகும். லக்ஷ்மணா, ஏதேனும் ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டாலும் புதல்வர்கள் தம் தந்தையை கொல்வார்களா? தனக்கு உயிர் போன்ற சகோதரனை அவனுடைய சகோதரன் எவ்வாறு கொல்வான்? உனக்கு அரசாட்சி வேண்டும் என்ற காரணத்தால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறாயேயானால் நான் பரதனை பார்த்து ராஜ்யத்தை இவனுக்கு கொடுத்து விடு என்று சொல்கிறேன். லக்ஷ்மணா, அரசாட்சியை இவனிடம் ஒப்படைத்து விடு என்று நான் சொல்லியதை கேட்டவுடனேயே அவ்வாறே ஆகட்டும் என்றுதான் பரதன் நிச்சயமாகச் சொல்வான். அற ஒழுக்கமுடைய சகோதரரால் இவ்வாறு கூறப்பட்டவனும் அவருடைய நலனில் அக்கறை உள்ளவளுமான லக்குவன் வெட்கத்தால் உடல் குறுகி போனான். அந்த சொற்களை கேட்டு மனம் தவித்து போன இலக்குவன், தந்தையார் தசரதர் அவர்களே தங்களை காண்பதற்காக வந்திருக்கிறார் என்று எண்ணுகிறேன் என்று பதில் கூறினான். இலக்குவன் மிகவும் மனம் வெதும்பி போனதை உணர்ந்து கொண்ட ராகவன் கூறினார், ஆம், பெருந்தோழரான அவரே நம்மை பார்க்க வந்திருக்கிறார் என்று எண்ணுகிறேன். அல்லது சுக சௌக்கியத்தோடு வளர்ந்த நாம் காட்டில் எவ்வளவு கஷ்டத்துடன் வாழ வேண்டியிருக்கும் என்பதை எண்ணி பார்த்து வீட்டிற்கு அழைத்து போகப் போகிறார் என்று உறுதியாக எண்ணுகிறேன். மிகவும் சுகபோகங்களை அனுபவித்த இந்த சீதாதேவியை அனைத்து பெருமைகளுக்கும் உரிய ரகுகுல திலகமான என்னுடைய திருத்தந்தையார் காட்டிலிருந்து அழைத்து கொண்டு போகப் போகிறார். வீரனே, உயர்ந்த ஜாதியிற் தோன்றிய கண்களுக்கினிய வாயுவுக்கு நிகரான வேகத்தில் செல்லக்கூடிய உத்தமமான அந்த குதிரைகள் இரண்டும் கண்களில் படுகின்றன. மகா மேதாவியான தந்தையாருடைய பேருடல் கொண்ட முதுமை அடைந்துவிட்ட சத்ருஞ்சயம் என்ற யானை படைகளுக்கு முன்பாக அசைந்தாடி கொண்டு வருகிறது. பெருந்தோளாய், தெய்வீகமானதும் உலகத்தோரால் வணங்கப்படுவதுமான நம் தந்தையினுடைய வெண்கொற்ற கொடை காணப்படவில்லையே. இது ஏனோ எனக்கு சந்தேகத்தை விளைவிக்கிறது. லக்ஷ்மணா, மரத்தின் உச்சியிலிருந்து இறங்கு, நான் சொல்லுகிறபடி செய் என்று தர்மாத்மாவான ராமன் சுமித்ரையின் குமாரனான இலக்குவனை நோக்கி சொன்னார். வெற்றி வீரனான இலக்குவன் ஆச்சா மரத்தின் உச்சியிலிருந்து இறங்கி வந்து கைகளை கூப்பிய வண்ணம் ராமன் அருகே நின்றான். கூச்சல் குழப்பம் ஏற்படக்கூடாது என்று பரதனால் உத்தரவிடப்பட்ட அந்த பெரும்படை அந்த மலையின் எல்லா பக்கங்களிலும் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டது. யானை, குதிரை, தேர்ப்படை அடங்கிய இஷ்வாகு சேனை அந்த மலையிலிருந்து ஒன்றரை யோஜனை தூரம் வரை ஆக்கிரமித்துக் கொண்டு நின்றது. நீதிமானான பரதனால் ஆணையிடப்பட்ட அந்த சேனை கூட்டம் ராமபிரபுவின் திருப்தியை சம்பாதிப்பதற்காக தம் செருக்கை ஒழித்து அறநெறியை கைக்கொண்டு சித்திரமலை சித்திரக்கூடமலை பிரதேசத்தில் களிப்புடன் தங்கியிருந்தது. Shrimad Valmiki Ramayanam அயோத்தியா காண்டத்தில் தொன்னூற்றேழாவது சர்க்கம் முற்றிற்று.